நம்ம வாரம் ஒரு அதிகாரம் திருக்குறள் பார்த்துக்கிட்டு வரோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு வந்து 8வது வாரமாக நம்ம திருக்குறள் நட்பு ஆராய்தல் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அது என்னங்க நட்பு ஆராய்தல்? நட்பு ஆராய்தல்னா என்ன? நண்பனா இருக்கணும் அப்படின்னா ஒரு தகுதி இருக்கணும். சரிங்களா? சிலர் சொல்றோம் இல்லையா, எதிரிக்கு கூட தகுதி இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரிங்களா? எதிரிக்கே தகுதி இருக்கணும் அப்படிங்கிற போது நண்பனா இருக்கிறதுக்கு எவ்வளவு தகுதி இருக்கும்? சரிங்களா? அப்போ ஒரு நண்பனை வந்து நம்ம எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்னு வள்ளுவர் வந்து ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு அதிகாரமே வகுத்திருக்காரு. எப்படிப்பட்ட குணங்களை உடையவர் உனக்கு நண்பனா இருக்கணும், எப்படிப்பட்ட குணங்களை உடையவர் உனக்கு நண்பனா இருக்கக்கூடாது. ஒருவேளை ஒரு தீய குணம் உடையவனை நீ நண்பனா வந்து சூஸ் பண்ணிட்ட அப்படின்னா நீ வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட போற அப்படின்னு, உன்னோட வாழ்க்கையில கஷ்ட காலத்துல உண்மையான நண்பன் எப்படி உனக்கு வந்து உதவுவான் அப்படின்னு ஒரு 10 குறளை வந்து ஒரு அதிகாரமா நட்பு ஆராய்தல் அப்படின்ற அதிகாரத்துல வந்து சொல்லியிருக்காரு. சரிங்களா? அதிகாரம் என்பது அப்படின்னு சொல்லுவோம். இந்த நட்பு ஆராய்தல் அப்படிங்கிறது எந்த இயல்ல எந்த பால்ல இருக்கு அப்படின்னா பொருட்பால்ல இருக்கு. பொருட்பால்ல இருக்கு. சரிங்களா? ஓகே, பொருட்பால்ல இருக்கு. பொருட்பால்ல அங்கவியல் அப்படின்னு சொல்லுவோம். அரசியல், அங்கவியல், மொழிவியல் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அந்த வரிசையில பொருட்பால்ல அங்கவியல் அதுல இருக்கக்கூடியதான் நட்பு ஆராய்தல் அப்படிங்கிறது. நல்ல நண்பர்களை ஆராய்ந்து அறிதல். சரிங்களா? நட்பு ஆராய்தல் பிரிச்சாலே தெரியணும். சரிங்களா? முதல்ல இந்த பிரித்து எழுதுக வந்து எல்லாருமே கஷ்டமா நினைச்சிக்கிட்டு இருப்பாங்க. பிரித்து எழுதுக ரொம்ப எளிமையானது. சரிங்களா? லாஸ்ட் கிளாஸ்லேயே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நமக்கு பிரித்து எழுதுகவுக்கு ரூட்ஸ் தெரியணும் அப்படின்னு அவசியம் கிடையாதுங்க. எனக்கு மொழி முதல் எழுத்து இறுதி எழுத்து தெரிஞ்சிருந்தாலே போதும், பிரித்து எழுதுக ஈஸியா எளிமையா வந்துடும். மொழிக்கு முதல்ல என்ன எழுத்து வரணும், மொழிக்கு இறுதியில என்ன எழுத்து வரணும், அது தெரிஞ்சாலே போதுமானது. அந்த ட்ரிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபியூச்சர்ல சொல்றேன். சரிங்களா? ஏன்னா இந்த திருக்குறள்ல இருந்து டைரக்டா வந்து பிரித்து எழுதுகவும் கேட்கறாங்க. இப்போ அதே போல இப்போ ஒரு இந்த புன்கணீர் கேட்டாங்க இல்லையா, லாஸ்ட் TNPSC எக்ஸாம்ல கேட்டாங்க இல்லையா, புன்கணீர் அதுக்கு வந்து எந்த எந்த இது வரும் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க இல்லையா, ஆப்ஷன்ல வச்சாங்க இல்லையா. இது போலலாம் இருக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப எளிமையான ஒரு குறள் இதெல்லாம், இதுல நம்ம தப்பு பண்ணக்கூடாது. சரிங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஆயுத குறுக்கம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆயுத குறுக்கம் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இப்போ கல் கூட்டல் தீது, கற்றீது. இந்த கற்றீதுங்கிறது எப்படி மாறுது? கக்ரீது அப்படின்னு மாறுது. கல் கூட்டல் தீது கற்றீது. இதுக்கான விதி என்ன? லகர உற்று பின் தகரம் வந்தால், சரிங்களா? லகர உற்று பின்னாடி, அதாவது வகர லகர உற்றுக்கு பின்னாடி தகரம் வந்தால் அந்த தகரம் வந்து ரகரமா திரிஞ்சிரும் அப்படிங்கிறது விதி. சரிங்களா? அப்போ இந்த இல்லுங்கிறது எனக்கு இர்ரா மாறும். சரிங்களா? ஓகே. அப்போ இங்க எனக்கு இந்த ரீ, இந்த ஒற்றுக்கு அப்புறம் எனக்கு ரீ வந்திருக்கு அப்படின்னா எப்ப வரும் அப்படின்னா தகரத்துக்கு முன்னாடி ரகரம் இருந்தா மட்டும்தான் எனக்கு ரகரமே தோன்றும். சரிங்களா? அப்ப கக்ரீதுன்னு இருக்கு. அப்ப கக்ரீதை வந்து பிரிச்சு எழுதுறோம் அப்படின்னா இங்க ரா இருக்கு அப்படின்னா இந்த வார்த்தை தகரம் இருந்திருக்குன்னு அர்த்தம். அப்ப தீ இருந்திருக்குன்னு அர்த்தம். எப்ப இது வந்து ராவா மாறும்? இதுக்கு முன்னாடி ஒரு இல் இருந்தா மட்டும்தான் ராவா மாறும். அப்ப கல் கூட்டல் தீதுன்னு தான் பிரியும். அப்படி ஆப்போசிட்டா எடுத்துக்க சொல்றேன். சரிங்களா? இதே லகரத்தை தொடர்ந்து தகரம் வருது, பொது லகரம்னு சொல்றோம் இல்லையா, குதிரை லகரம். இதை தொடர்ந்து தகரம் வந்ததுன்னா அது எப்படி தெரியும்? தகரமா தெரியும். அப்ப முள் கூட்டல் தீது முட்டீது, முட்டீது அப்படின்னு வருது. சரி, இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க. வேடி இது, இதை பிரிச்சு எழுத சொல்றாங்க. எனக்கு இதை விதி தெரியணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? நான் இந்த வார்த்தையை பார்க்குறேன், எனக்கு டீன்னு இருக்கு. சரிங்களா? டீன்னு இருக்கு. அப்படியே ஆப்போசிட்டா யோசிக்க சொல்றேன். டீன்னு இருக்கு. எனக்கு டகரம் எந்த நேரத்துல டகரம் மாறும்? லகரத்தை தொடர்ந்து தகரம் வந்தது அப்படின்னா அது எனக்கு டகரமாக மாறும். சரிங்களா? அப்ப எனக்கு இங்க டகரமா மாறி இருக்கு. அப்ப அந்த டீ அப்படிங்கிறது இந்த வார்த்தை எனக்கு தீன்னு இருந்திருக்கு. எப்ப எனக்கு தீங்கிறது இருக்கும்? முன்னாடி ஒரு இல்லு இருந்தா மட்டும்தான் எனக்கு தீன்னு வரும். அப்ப வேடிதை எப்படி பிரிக்கலாம்? வேல் கூட்டல் தீது. சரிங்களா? ரொம்ப சிம்பிளானதுதான். சரிங்களா? இந்த லகரம் வந்து எது எதுலாம் மாறும்? இல்லுங்கிறது மூணு சொல்லின்னா மாறும். சரிங்களா? வேற என்ன மாறும்? இட்டா மாறும். சரிங்களா? அதனாலதான் உள்மனம்ங்கிறத சேர்த்து எழுதும் போது இந்த இல்லுங்கிறது மூணு சொல்லின்னா மாறிடும் உள்மனம். சரிங்களா? ரொம்ப எளிமையானது. சரிங்களா? ஒவ்வொரு இது பண்ணும்போதும் ஒவ்வொரு ட்ரிக் சொல்றேன், நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. சரிங்களா? ஓகே, லெசன் குள்ள போலாமா?
791. ஓகே, நட்பை ஆராய்ந்து பார்த்தல். ஃபர்ஸ்ட் குறள் பாருங்க. நாடாது நட்டலிற் கேடில்லை, நட்டபின் வீடில்லை நட்பாள்பவர்க்கு. ஓகே, நாடாது நட்டலிற் கேடில்லை. நட்டல்னா என்னங்க? நட்டல்னா என்ன? நட்டல் அப்படின்னா நட்பு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஓகே, அதுவே இது சொல்றோம் இல்லையா ஆசார கோவையில நல்லினத்தாரோடு நட்டல் அப்படிங்கிறோம் இல்லையா? நன்றி அறிதல், உரையுடைமை, இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை, கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல், சரிங்களா? அறிவுடைமை, நல்லினத்தாரோடு நட்டல், இவை எட்டும் சொல்லி ஆசாரவித்து அப்படிங்கிறாங்க இல்லையா? நல்லினத்தாரோடு நட்டல், அப்போ நல்ல எண்ணம், நல் இனத்தாரோடு, அப்போ நல்ல எண்ணங்களை உடையவரோடு நட்பு கொள்ளுதல் அப்படின்னு ஆசார கோவையில பெருவாயின் முள்ளியார் வந்து சொல்லியிருப்பார். சரிங்களா? ஆசார கோவையில என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா 18 கீழ்கணக்கு நூல்கள்ல சைவ நூல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மூணே நூல் தான் இருக்கும். என்னென்ன? இன்னா 40, ஆசார கோவை, அடுத்து ஐந்திணை 70, இந்த மூணு மட்டும்தான் வந்து சைவ நூல் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த சைவ நூல்ல வரக்கூடியது. சரிங்களா? நட்டல், இதுல பாருங்க, நட்பு செய்த பிறகு நட்பை உடையவருக்கு அதிலிருந்து விடுதலை இல்லை. ஒருத்தனோட நம்ம நண்பன் ஆயிட்டோம் அப்படின்னா விட்டுட்டு போறதுக்கு பேரு நட்பா? அது நட்பு கிடையாதுங்க. நாடாத நட்டலிற் கேடில்லை, நட்டபின் வீடில்லை நட்பாள்பவருக்கு. நீ ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்ட அப்படின்னா அவன்கிட்ட இருந்து உன்னால வெளியே வர முடியாது. ஆகையால் ஆராய்ந்து நட்பு செய்தல் போல் கெடுதியானது இல்லை. அதாவது ஆராயாமல் நட்பு செய்தல் போல். அப்போ நல்ல குணம் இருக்கிறவனோட நட்பு கொண்டோம்னா நம்மளோட வாழ்க்கை நல்ல முறையில போகும். சரிங்களா? இதே தீய குணம் கொண்டவன்ட்ட நான் வந்து நட்பு கொண்டுட்டேன், யோசிக்காம அவன் கூட நான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டேன், சரிங்களா? நான் வந்து பண்ண பெரிய தப்பு உன் கூட சேர்ந்ததுதான். சரிங்களா? கண்டிப்பா நமக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருப்பான். சரிங்களா? அவங்ககிட்ட நம்ம சொல்றது, இந்த உலகத்திலேயே நான் பண்ண பெரிய தப்பு என்ன, உன் கூட சேர்ந்தது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதான் நாடாமல் நட்டலிற் கேடில்லை. ஆராயாம நம்ம ஒருத்தன் கூட வச்சுக்கிற நட்பு ரொம்ப கெடுதியானது அப்படின்னு சொல்ல வர்றாரு. சரிங்களா? கேடுனா துன்பம், கெடுதி அப்படின்னா கேடுனா துன்பம், கெடுதி, நட்டல் அப்படின்னா நட்பு கொள்ளுதல். ஓகே, அடுத்த குறள் போலாமா? அதே தான் திரும்ப சொல்றாரு. ஆய்ந்து ஆய்ந்து, சரிங்களா? அதாவது ஆராய்ந்து ஆராய்ந்து கொள்ளாதான் கேண்மை. கேண்மைனா என்ன அப்படின்னா நட்பு. இப்பெல்லாம் வந்து வித்தியாசமா கேட்கறாங்க. எப்படி அப்படின்னா செய்யுள் வடிவுல வந்து கேட்டுறாங்க. கேண்மைக்கு எதிர்ச்சொல் என்ன? சரிங்களா? கேண்மை அப்படின்னா நட்பு, அதுக்கு எதிர்ச்சொல் பகை, பகைனா செற்றம், சரிங்களா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஓகே. ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். சாம் அப்படின்னா சாதல், செத்து போறது. சரிங்களா? ஒருத்தங்கிட்ட ஆராய்ந்து ஆராய்ந்து ஒருத்தன்ட்ட, அதாவது வந்து ரொம்ப யோசிச்சு யோசிச்சு ஒருத்தனை நட்பு கொள்ளணும். அப்படி எடுத்த உடனே போயிட்டு நீ பழகிட்டீன்னா வைங்களேன், சாகுற வரலையும் உனக்கு ஒரு துன்பத்தை கொடுத்துட்டு போயிடுவான். சரிங்களா? அந்த திரைப்படத்துல சொல்லுவாங்க இல்லையா, மரணத்தை விட பெரிய தண்டனை உனக்கு கொடுக்கணும் அப்படிம்பாங்க இல்லையா? அந்த தண்டனை உன் கூடவே தான் இருக்கு. சரிங்களா? எப்படி இருக்கு அப்படின்னா பக்கத்துலயே இருக்கு. சரிங்களா? அது எப்படி இருக்கு அப்படின்னா, அவங்க கூட நீங்க எதுக்காக ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு தெரியாம ஒருத்தனை கூட சேர்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவனால உனக்கு இருக்கு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். அப்ப ஆராய்ந்து ஆராய்ந்து நட்பு கொள்ளாதவனுடைய நட்பு இறுதியில் தான் சாவதற்கு காரணமான துயரத்தை உண்டாக்கி தரும். சாம் அப்படின்னா அது முக்கியமானதுங்க. சாம், சாம்னா உடனே சாம் அப்படின்ட்டு வந்து ரெண்டு பேர் அப்படின்னு போட்டுறாதீங்க. சாம் அப்படின்னா சாதல், சா அப்படின்னா இறப்புன்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, குணமும். ஓகே, இந்த குறள் என்ன சொல்றாரு? ஃபர்ஸ்ட் ரெண்டு குறள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எப்படிலாம் ஆராய்ச்சி பண்ணி ஒருத்தன்ட்ட ஃப்ரெண்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சரிங்களா? இந்த குறள்ல எப்படிப்பட்ட குணம் உடையவனை நீ நட்பாக்கிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? பார்க்கலாமா? குணமும் ஓகே, நல்ல குணம் இருக்கணும். ஓகே, குணம். குடிமையும் ஒரு உயர்ந்த குடியில பிறந்தவனா இருக்கணும். சரிங்களா? அன்புடைமை ஆன்ற குடிபெயர்த்தல் இவ்விடமும் பண்புடைமை என்னும் வழக்கு அப்படின்னு படிக்கிறோம் இல்லையா? சரிங்களா? அப்போ உயர்ந்த குடியில பிறக்கணும். குற்றமும், குற்றம்னா என்னங்க? குற்றம் அப்படின்னா குற்றம் இல்லாதவன் அவன், அப்படி இல்லைன்னா அவன்கிட்ட வந்து என்ன குற்றம் இருக்கு அப்படின்றத ஆராய்ச்சிருக்கும். சரிங்களா? அப்போ குணமும் குடிமையும் குற்றமும் குன்றா இனமும். சரிங்களா? குன்றா இனமும் அப்படின்னா அதாவது குறையாத உறவினர்களை கொண்ட ஒருத்தனா இருக்கணும். சுற்றம் குறையாத, குன்றா இனம்னா குறையாத சுற்றம். அருந்தியாக நட்பு. அப்போ ஒருவனது குணம், குடும்ப பிறப்பு, குற்றம், குறையாத சுற்றம், இதை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் அவனோட நீ வந்து ஃப்ரெண்டா இருக்கும். சரிங்களா? ஏனோ தானோ அப்படின்ட்டு போயிட்டு ஒருத்தன் கூட வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க கூடாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரிங்களா? குன்றுதல் அப்படின்னா குறைதல். சரிங்களா? அப்போ குன்றா இனம் அப்படின்னா குறையாத சுற்றம்.
ஓகே, அவனால வந்து நமக்கு என்ன அவனோட குடி பிறப்பு ஃபர்ஸ்ட் வந்து அவனோட இதுல என்னன்னா வரிசைப்படுத்த சொல்லிடுறாங்க. இப்போ வர குறளெல்லாம் ஃபர்ஸ்ட் அவனோட குணம் வந்து உயர்ந்த குணம் உடையவன், அவனோட குணம் தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது என்ன தெரிஞ்சிருக்கணும்? அவனோட குடி பிறப்பு தெரிஞ்சிருக்கணும். மூணாவது என்ன தெரிஞ்சிருக்கணும்? அவனோட குற்றம். குற்றம்னா என்னங்க? அவன்கிட்ட இருக்கிற நல்லது கெட்டது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? அடுத்து என்னது? அவனோட சுற்றம், அதுவும் குறையாத சுற்றம். சரிங்களா? இதெல்லாம் தெரிஞ்சு அவனோட நட்பு பாராட்டணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரிங்களா? 1 2 3 வரிசைப்பட்டு வச்சிங்க, முக்கியமானது. சரிங்களா? இது படிக்கும் போதே இந்த ஆர்டர்ல தான் வந்து நம்ம வந்து படிக்கணும். சரிங்களா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்க. குடிப்பிறந்து தன்கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும். இது ஒரு நல்ல குறளுங்க. குடிப்பிறந்து தன்கண் பழி நாணுவானை, அதாவது ஒரு நல்ல குடியில பிறந்திருக்கணும். அதான் குடிப்பிறந்து தன்கண் பழி நாணுவானை அப்படின்னா தன் மீது சுமத்தப்படுற பழிக்கு அஞ்சி நடப்பவன் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? நல்ல குடியில பிறந்தவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, தான் மேல நான் வந்து ஒரு செயல் செய்யறேன் அப்படின்னா அதன் மூலியமா எனக்கு வந்து ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னா அந்த பழியால, அந்த பழிக்கு அஞ்சி நான் ஒழுக்கமுள்ளவனா நடப்பேன். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒருவனுடைய நட்பை நீ பொருள் கொடுத்தாவது பெற்றுக்க அப்படிங்கிறாரு. சரிங்களா? குடி பிறந்து தன் கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொழல் வேண்டும். கொடுத்தும்னா என்னங்க? காசு கொடுத்தாவது அவன்கிட்ட போயிட்டு இதா என் கூட ஃப்ரெண்டா வந்துரு நீ அப்படின்னு வந்து பொருளை கொடுத்தாவது அப்படிப்பட்ட நட்பை வந்து நீ பெற்றுக்கணுமா? அப்ப வள்ளுவரே சொல்றாரு அப்படின்ற பட்சத்துல அந்த நட்போட வலிமையை நீங்க வந்து உணர்ந்துக்கணும். சரிங்களா? ஓகே. பழி நாணுதல் அப்படின்னா பழிக்கு வருந்துதல். பழிக்கு வருந்துதல்னா என்னங்க? பழிக்கு வருந்துறவன் தீய செயல்களை செய்ய மாட்டான் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? நான் இந்த விஷயத்தை செய்யறேன் அப்படின்னா இதன் மூலியமா எனக்கு இந்த பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு முன்கூட்டியே அறிந்தவன் தவறான செயல்களில் ஈடுபட மாட்டான். அப்படிப்பட்ட ஒருவனுடைய நட்பை நீ என்ன பண்ணணும்? பொருள் கொடுத்தாவது வாங்கிக்க அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? குணம், நல்ல குணம் இருக்கணும், உயர்ந்த குடியில பிறந்தவனா இருக்கணும், அவனோட குற்றம் நல்லது கெட்டது என்னன்னு தெரிஞ்சிருக்கணும் உனக்கு. பிளஸ் வந்து குறையாத சுற்றம், அப்ப குறையாத இனம், இது இப்படி இருக்கிறவனோட நட்பணி வந்து தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிறாரு. அடுத்ததுல என்ன சொல்றாரு? உயர்ந்த குடியில பிறந்தவனா இருக்கணும், பிளஸ் வந்து பழிக்கு அஞ்சுபவன், அஞ்சுபவன் பொருள் கொடுத்தாவது வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றாரு. அடுத்த குறள் பார்க்கலாமா? இதுல பாருங்க. சரி, அப்படிப்பட்டவனோட நட்பை நான் வந்து வாங்கிட்டேன். சரிங்களா?
ஒருத்தன் பழிக்கு அஞ்சு பவனோட நட்பை வாங்கிட்டேன், அவன் எப்படி என்கிட்ட இருக்கணும் தெரியுமா? சரிங்களா? அப்படிப்பட்ட நண்பனை வந்து நான் தேடிக்கிட்டேன். ஆனா அவன் என்கிட்ட எப்படி இருக்கணும் அப்படின்னா, நான் ஒரு தப்பு செய்கிறேன் அப்படின்னா என்னை கதற விட்டுறணும். அப்படின்னா என்ன, அழ வச்சிடணும். அடிக்கணுமா அடிச்சுக்கலாம், அடிச்சாவது நீ பண்ணது தப்புடா அப்படின்னு சொல்லிட்டு உன்னை கண்ணீர் வடிய வச்சு நீ செஞ்ச நான் செய்யற தப்ப என்னைய நானே வருத்திக்க செய்யறான் பாத்தியா, அவன் தான் உண்மையான நண்பன் அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? அழச் சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொளல் வேண்டும். அழச் சொல்லி, ஏய் நீ பண்ணது எவ்வளவு பெரிய தப்பு, சிரிக்கிறியாடா, வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வேதனைப்பட வைக்கணுமாங்க. சரிங்களா? வேதனைப்பட வச்சு அவனை இடிச்சு இடிச்சுனா என்ன, அடிச்சு முடிஞ்சாவது நீ பண்ணது தப்புடா, இப்படி பெரிய பெரிய தப்பு பண்ணிட்டே அப்படின்னு சொல்ற ஒருத்தனோட நட்பை நீ தேடியாச்சும் புடிச்சிக்க அப்படிங்கிறார். சரிங்களா? அப்ப தவறு செய்கின்றவர் கண்ணீர் விடுமளவுக்கு கண்டித்து அறிவுரை வழங்கக்கூடிய ஆற்றலுடைய ஒரு நட்பை தெளிவான நட்பாக எண்ண வேண்டும். இடித்துனா கடிந்துரைத்து. அதனாலதான் சொல்லுவாங்க, இடுப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இன்றி கெடும். இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் என்னங்க, கண்டிச்சு அந்த மன்னனை வந்து சரியான நடைமுறையில சரியான வழியில வந்து போச்சொல்ல முடியாத பெரியோரை துணையாக கொள்ளாத மன்னன் வேற யாரும் தேவையில்லை, அவனே கெட்டுப்படும். சரிங்களா? அடுத்து பாருங்க, நம்மளுக்கு கொஸ்டின் ஏரியாவே இந்த குறள் தான். கேட்டினும் உண்டுவோர் உறுதி, கிளைஞரை நீட்டி அளப்பதோர் போல். சரிங்களா? கேட்டினும் உண்டுவோர் உறுதி. நான் இப்படிப்பட்ட நண்பனை எல்லாத்தையும் தேடிட்டேன், ஓகே சரி ஓகே, அவன் எனக்கு நல்லதை செய்யறானா கெட்டதை செய்யறானா அப்படிங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? குறள்ல சொல்றாரு, உனக்கு துன்பம் வருது பாத்தியா, அந்த துன்பத்திலையும் ஒரு நல்லது இருக்குப்பா. கேட்டினும் உண்டு ஊர் உறுதி. கேட்டு அப்படின்னா கேட்கறது கிடையாது, கேடுன்னு அர்த்தம். உனக்கு துன்பம் வர்றதுலயும் ஒரு நல்லது இருக்கு. அது என்ன? கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். உன்கிட்ட உண்மையா எவன் பழகுறான் எவன் பழகல அப்படிங்கிறத உன்னோட துன்ப காலத்துலதான் உன்னால அறிஞ்சிக்க முடியும். சரிங்களா? கிளைஞர் அப்படின்னா நண்பர்கள். அப்ப நண்பனுடைய அந்த உறுதித்தன்மை நம்மளோட எப்படி இருக்கான், இவன் நம்மளுக்கு உயிர் நண்பனா இல்ல இவன் வந்து நம்மளை வந்து கஷ்ட காலத்துல நம்ம கூட இருக்கானா அப்படிங்கிறத எப்ப நம்மளால அறிஞ்சிக்க முடியும் அப்படின்னா நமக்கு துன்பம் வர காலத்துல தாங்க அறிஞ்சிக்க முடியும். துன்பம் வர காலத்துல விட்டுட்டு ஓடிட்டான் அப்படின்னா அவன் நண்பன் கிடையாது. சரிங்களா? ஓகே. தீமை வந்தால் அதிலும் ஒரு நன்மை உண்டு. அந்த தீமை தான் நண்பர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று அளந்து காட்டும் கருவி ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அப்போ நண்பர்களோட அளந்து காட்டும் கருவி எப்பன்னா நம்மளுக்கு துன்பம் வர காலம். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை ஒருகி விடல். ரொம்ப ஒரு அற்புதமான குறள். ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை. பேதையார்னா என்னங்க? அறிவற்றவர், மடவார் அப்படின்னு சொல்லுவோம். கேண்மைனா என்ன? நட்பு. ஒருகி விடல், உதறி விடுதல். சரிங்களா? எனக்கு ஊதியம் என்ன? எனக்கு ஏதாச்சும் ப்ராஃபிட் இருக்கா? இருக்கு. எது ப்ராஃபிட்டு? உன் கூட ஒரு உதவாக்கரையா இருக்கான்னா பார்த்தீங்களா, அவனை ஒழிச்சிட்டு வந்துரு. அவன் அன்னைக்கே தலைமுழுகிட்டு வந்துட்டீங்கன்னா அதுதான் உனக்கு அன்னைக்கு ப்ராஃபிட் தான். சரிங்களா? ஒருவனுக்கு ஊதியம் என்று சொல்லப்படுவது அறிவில்லாதவருடன் செய்து கொண்ட நட்பிலிருந்து நீங்கி அவரை வந்து விட்டுட்டு வர்றது. சரிங்களா? ஒருத்தன் வந்து அறிவில்லாத இருக்கிறான், அறிவில்லாத இருக்கிறான்னா என்னங்க? அறிவில்லாதல், அறிவற்றதுன்னா என்ன? அறிவினப்படுவது என்ன? அறிவுக்கும் ஞானத்துக்கும் வித்தியாசம் சொல்லுங்க. அறிவுனா என்ன, ஞானம்னா என்ன? கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். ஓகே, அப்ப ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை. அப்போ அறிவற்றவர்களோட நட்பை நம்ம வந்து உதறிட்டு வர்றது. சரிங்களா? அவனால நமக்கு எந்த பயனும் இல்லை, அவனை புடிச்சுக்கிட்டு இருக்க வேணாம், விட்டுட்டு வந்துரு. சரிங்களா? அதனாலதான் உனக்கு வந்து ஊதியமா இருக்க போகுது. அப்போ நல்லாரோடு இதனாலதான் அந்த ஆசார பகுதியில நல்லினத்தாரோடு நட்டல் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். பிரித்தெழுதுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். முதுமொழி காஞ்சி இருக்கு இல்லையா? முதுமொழி காஞ்சில ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. இந்த சிறந்தன்று இது எனக்கு பிரிச்சு எழுதுங்க. நிமிஷம் அப்படியே வீடியோ பாஸ் பண்ணிட்டு இந்த சிறந்தன்று அப்படிங்கிறத பிரிச்சு எழுதுங்க. ஆன்சர் சொல்றேன். சிறந்தது கூட்டல் அன்றுன்னு எத்தனை பேர் எழுதுனீங்க? ஓகே, அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தப்பா ஆன்சர் பண்ணது. சரிங்களா? எதனால அது தப்பு? இப்போ ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை தானே பாடல் பொருள். ஓதலில், ஓதலில்னா என்ன? கற்றலை விட சிறந்தது ஒழுக்கமா இருக்கிறது. சரிங்களா? நான் படிக்கணும்னு அவசியம் இல்லை, நான் ஒழுக்கமுள்ளவனா இருக்கேன். நான் படிப்பாளியை விட உயர்ந்தவன். மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை. நான் பெரிய மேதையா இருக்கணும்னு அவசியம் இல்லை, படிச்சது மறக்காம இருந்தாலே போதும். நான் வந்து கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை, ஒழுக்கம் உள்ளவனா இருந்தேன்னா நான் கோயிலுக்கு போக தேவையில்லை அப்படிங்கிற கருத்து தான் வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? இப்ப கவனிங்க, ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை.
இதான குறள், ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. அப்போ கற்றலை விட ஒழுக்கமுடைமை சிறந்தது அப்படிங்கிறது இதோட பொருள். ஓகே, இப்ப நான் இந்த இடத்த நீங்க எழுதி போட்ட மாதிரி சிறந்தது கூட்டல் அன்று. இப்ப படிங்க, ஓதலில் சிறந்தது இல்லை ஒழுக்கமுடைமைன்னு பொருள். அப்படியே மாறிடுச்சு. அப்ப சிறந்தது கூட்டல் அன்றுன்னு வருமா? சிறந்தது கூட்டல் அன்றுன்னு பிரியுமா? பிரியாதுங்க. சிறந்தது கூட்டல் நன்று. அப்ப சிறந்தது நன்று அப்படின்னு பிரியணும். சரிங்களா? அதான் சிறந்தன்று. சரிங்களா? அதை பிரிக்கிறது ரொம்ப எளிமையானதுங்க. நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்தா இருக்கு. ஒவ்வொரு இதுலையும் ஒரு ட்ரிக் சொல்றேன். சரிங்களா? நோட் பண்ணிட்டே வாங்க. ஓகே, அடுத்த குறள் போலாமா? உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொல்லற்க அல்லற்கண் ஆற்றுப்பார் நட்பு. ஓகே, அடுத்து பாருங்க. உள்ளற்க உள்ளம் சிறுகுவ, ஊக்கம் குறைவதற்கு காரணமான செயல்களை எண்ணாமல் இருக்க வேண்டும். ஓகே, ஊக்கம் குறைவதற்கு காரணமான செயல்களை எண்ணாமல் இருக்க வேண்டும். ஓகே, உள்ளற்க உள்ளம் சிறுகுவ. சரிங்களா? அப்போ ஊக்கம் குறையுது. இப்போ உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை. சரிங்களா? உள்ளத்தோட செல்வமே என்னதான்? உள்ளம் உடைமை உடைமை. அப்போ உள்ளத்தோட உடைமையே எனக்கு ஊக்கம் தான். சரிங்களா? பொருளுடைமை இல்லாத நீங்கிவிடும். அப்ப பொருளுடைமை இல்லாம நீங்கிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ ஊக்கம் குறைவதற்கு காரணமான செயல்களை எண்ணாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறாரு. ஊக்கம் குறைவதற்கு காரணமான செயல்கள்னா என்னென்ன சொல்லுவோம்? சோம்பல். சரிங்களா? ஒன்றும் இல்லை, ஃபோன் எடுத்துட்டோம், வீடியோ போயிட்டோம்னா டயர்டா இருக்கு, ஸ்க்ரால் பண்ணலாம் கொஞ்ச நேரம், 1.5 மணி நேரம் ஓடிடும். சரிங்களா? அப்போ ஃபோன் எடுக்காம இருந்தா வேற ஏதாச்சும் ஒரு ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு போயிடுவோம் இல்லையா? அதான் ஊக்கம் குறைவதற்கு காரணமான செயல்களை எண்ணாமல் இருக்க வேண்டும். உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொல்லற்க அல்லற்க ஆற்றுப்பார் நட்பு. அதுபோல துன்பம் வந்தபோது கைவிடுகின்றவரின் நட்பை கொள்ளாதிருக்க வேண்டும். அப்போ எதை எதோட கொண்டு போறாங்க பாருங்களேன். நம்மளுக்கு ஊக்கம் இல்லாத செயல்கள், ஊக்கம் நம்மளுக்கு என்ன சொல்றது, ஒரு மோட்டிவேஷன் கொடுக்காத எந்த ஒரு இதையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது. சரிங்களா? அது போல நம்மளுக்கு துன்பம் வராத காலத்துல உதவாத நட்பை என்னைக்குமே நீ வந்து கருதக்கூடாது. சரிங்களா? அந்த நட்புல இருந்து நீ எப்படியாவது நீங்கி வந்துரு அப்படின்னு வந்து சொல்றாரு. சரிங்களா? அல்லல்னா துன்பம். சரிங்களா?
அடுத்து பாருங்க, கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும். சரிங்களா? ரொம்ப அருமையான குறளுங்க. கெடுங்காலை அப்படின்னா என்னன்னு தெரியுமா? கேடு வந்த காலம், அதான் கெடுங்காலை அப்படின்னு. அப்ப கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை, நம்மளுக்கு துன்பம் வந்த காலத்துல நம்ம விட்டுட்டு ஓடிட்டான் இல்லையா நட்பை, அவனோட நட்பை சாகும்போது நினைச்சா கூட உள்ளம் வந்து சுடுமாங்க. சரி, இவன் கூடயா போயிட்டு நட்பு வச்சுக்கிட்டு இருந்தோம், இவனுக்காக நம்ம நல்லது நினைச்சுக்கிட்டு இருந்தோம், நம்ம வந்து எவ்வளவு அவனுக்கு பண்ணியிருக்கோம், ஆனா வந்து நமக்கு துன்பம் வந்த காலத்துல விட்டுட்டு ஓடிட்டான். கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை, கேடு வந்த காலத்துல கைவிட்டுட்டு ஓடுறவனோட நட்பை அடுங்காலை உள்ளினும் சுடும். அடுங்காலைனா என்ன? மரணம் வர நேரத்துல நினைச்சா கூட மனசு வருந்தும் அப்படிங்கிறாரு. அப்போ நட்பை வந்து நம்ம எப்படி எப்படிலாம் தேடிக்கணும் அப்படிங்கிறாரு பாருங்க. கொடுங்கால் அப்படின்னா கொடுங்கால் இல்ல கெடுங்கால், சரிங்களா? துன்பம் வரும் காலம், சுடும்னா வருந்தும். அடுத்து பாப்போமா? அடுத்து பாருங்க, மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்று ஈத்தும் ஒருவுக ஒப்பிலார் நட்பு. குற்றமற்றவரோடு நட்பு கொள்ளணும். சரிங்களா? உலகத்தோடு ஒத்து வராத நட்பை விலை கொடுத்தாவது விட்டுவிட வேண்டும். உலகத்தோடு ஒட்ட உலகல் பழகற்றார் கல்லார் அறிவிலாதார் அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? அப்போ குற்றமற்றவரோடு தான் நம்ம நட்பு வச்சுக்கணும். யாரோட நட்பு? மருவுக மாசற்றார் கேண்மை, குற்றமற்றவரோட நட்பு வச்சுக்கிங்க. ஒன்று ஈத்தும் ஒருவுக ஒப்பிலா நட்பு. ஒரு விஷயத்த உலகத்தோடு ஒட்டு வராத, அதாவது உனக்கு பொருந்தாதோட நட்பை ஏதாச்சும் கொடுத்தாவது ஓடியாது அப்படிங்கிறாரு. சரிங்களா? ஒன்று ஈத்தும் ஒருவுக ஒப்பிலா நட்பு, ஏதாச்சும் கொடுத்தாவது அவன்கிட்ட இந்தா இதை வச்சு என்னை விட்டுரு, கையெடுத்து கும்பிட்டு ஓடியாந்துருக்கும் அப்படிங்கிறாரு. சரிங்களா? மருவுக மாசற்றார் கேண்மை. ஓகே, சரிங்களா? ஓகே, ஒன்று ஈத்தும் ஒன்றை கொடுத்தாவது ஒருவுக ஒப்பிலார் நட்பு. உனக்கு பொருந்தாதவனோடு நீ நட்பு வைத்துக்க கூடாது அப்படின்னு அருமையா சொல்றாரு. மறு அப்படின்னா குற்றம். சரிங்களா? ஓகே, இப்போ இதுல இருந்து சில கொஸ்டின்ஸ் கொடுத்துருங்க. சைட்ல வந்துடும், அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கங்க, ஆன்சர் பண்ணுங்க. சரிங்களா? நாடாது நட்டலிற் கேடில்லை அடிக்கோடிட்ட சொல்லின் எதிர்பொருள் யாது? விடுபட முடியாத அளவுக்கு கேடுகளை கொடுப்பது எது? சாகும் அளவுக்கு துன்பம் தருவதாக வள்ளுவர் கூறுவது யாது? அப்படி ஆன்சர் பண்ணுங்க. ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமறை தான் சாம் துயரம் தரும். இதுல செற்றம் என்னும் சொல்லுக்கு எதிர்பொருள் தரும் பதம் காண்க. சரிங்களா? குறளை வந்து தெளிவா படிச்சுட்டு ஆன்சர் பண்ணுங்க. கிளைஞரை நீட்டிழப்பதர் போல் என்ற அடிகளில் வள்ளுவர் கூறும் செய்தி. அறிவில்லாதவருடன் செய்து கொண்ட நட்பிலிருந்து நீங்குதலை வள்ளுவர் எவ்வாறு கூறுகிறார்? யாருடைய நட்பை விலை கொடுத்தாவது விட்டுவிட வேண்டும்? இந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுங்க, கமெண்ட்ல பார்க்குறேன். சரிங்களா? அடுத்த வாரம் இன்னொரு அதிகாரத்தில் உங்களை வந்து பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.